கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ராமலிங்க சொக்கவேல் என்பவர் தனக்கு சொந்தமான 40 ஏக்கர் நிலத்தை திமுகவைச் சேர்ந்த வழக்கறிஞர் முருகேசன் என்பவர் அபகரித்துக் கொண்டதாக சென்னை டிஜிபி அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். அதில் தான் அப்பா பெயரில் இருந்த 40 ஏக்கர் நிலத்தில் பாகம் கேட்டு தனது மகள் தாமரை என்பவர் கடந்த 2010ஆம் ஆண்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததாகவும் இந்த வழக்கில் ஆலோசனை கேட்பதற்காக தான் வழக்கறிஞர் முருகேசன் என்பவரை நாடியதாக அந்த புகார் மனுவை குறிப்பிட்டுள்ளார். வழக்கில் வெற்றி பெறுவதற்கு முதற்கட்டமாக உங்களிடம் இருக்கும் சொத்துக்களை தன் பெயருக்கு பெயர் மாற்றம் செய்து தருமாறு கேட்டதாகவும் வழக்கறிஞர் முருகேசன் கேட்டு வழக்குக்கான தொகை தன்னிடம் இல்லாததால் தன்னுடைய சொத்து பத்திரங்களை அவரது பெயருக்கு தற்காலிகமாக மாற்றிக் கொடுத்ததாக தெரிவித்துள்ளார். நீதிமன்றம் தீர்ப்பு வந்த பிறகு மீண்டும் தனது 40 ஏக்கர் நிலத்தை தன் பெயருக்கு மாற்றித் தருமாறு வழக்கறிஞர் முருகேசனிடம் தான் கேட்டதாகவும், ஆனால் பத்திரத்தை தன் பெயருக்கு மாற்றாமல் தொடர்ந்து மிரட்டி வருவதாக அவர் தனது புகார் மனுவில் டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்த பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
எங்கள் அப்பா வெள்ளவோயில், திருப்பூர் மாவட்டம் வெள்ளவோயிலில் ஒரு 40 ஏக்கர் லேண்டு பிடிச்சார். அந்த லேண்டு மேலே என்னுடைய மகள் தாமரை கேஸ் போட்டா, என் மேலேயும் எங்கள் அக்கா மேலேயும். நான் அது சம்மந்தமாக வெள்ளவோயில் முருகேஷ் வக்கீல் என்பவரை பார்க்க போனேன் 2010. அப்போ அந்த முருகேசுங்கிற வக்கீல், நீ என் மேலே எழுதி வைங்க, நான் பார்த்துக்கிறேன், ஜெயிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். நான் ஏமாந்து எழுதி அவர் மேலே வச்சேன். கேஸ் நடத்தினார். கேஸு நடத்தி ஜெயிக்க முடியல. மறுபடி அது கேஸு 2018
ம்.
மறுபடியும் தீர்ப்பாச்சு. அந்த கேஸில் எனக்கு 16 ஏக்கரா, என் பிள்ளைக்கு 16 ஏக்கரா, எங்கள் அக்காவுக்கு 8 ஏக்கரா தீர்ப்பாச்சு. தீர்ப்பான பிறகு நான் இந்த வக்கீலை போய் பார்க்குறேன். பார்த்து கேட்குறேன், இந்த மாதிரி திருப்பி எழுதி கொடுங்கன்னு. திருப்பி எழுதி கொடுக்கல. பல தடவை போனேன், எழுதி கொடுக்கல. மறுபடி என்னை மிரட்டுறாப்படி. ஒரு நாள் ஆஃபீஸ் போனேன், ரிவால்வர் எடுத்து காட்டினாப்படி, ஏதாச்சும் நீ வந்தீங்கன்னா சுட்டு போடுவேன் அப்படின்ட்டு. நான் பயந்துக்கிட்டேன். இப்போ வெளியில் என்னால் நடமாட முடியல. போனால் என் உயிருக்கு ஆபத்து. எனக்கு எந்த இடத்துல உயிருக்கு ஆபத்து வந்தாலும் இந்த முருகேஷ் வக்கீல்னால தான் வரும்.
இந்த முருகேசன் வக்கீல் யாருங்க?
என்னங்க, நான் கொஞ்சம் பின்பலம் உள்ளவர், நல்ல ஆள் பலம், அரசியல் கட்சி பின்பலம்,
எந்த கட்சி
டிஎம்கேவை சேர்ந்தவர் நினைக்கிறேங்க.
நினைக்கிறீங்களா?
இல்லை, உண்மை டிஎம்கே தான். டிஎம்கே டிஎம்கே
டிஎம்கேக்காரா? யார் பேரை சொல்லி உங்களை மிரட்டுறாரு டிஎம்கேல?
டிஎம்கேல அமைச்சர் கேட்டிருக்காரு,
எந்த அமைச்சர் பேரை சொல்கிறாரு?
அமைச்சர் சாமிநாதன்.
சரி, அவருக்கு என்ன பண்ணுவார்?
அவருக்கு ஒன்றும் இல்லை, கட்சிக்காரர்.
ம்.
கேமரா பார்த்து சொல்லுங்க.
கட்சிக்காரர்
அட்வொகேட் பேர் என்ன?
முருகேஷ்.
முருகேஷ்.
முருகேஷ் இந்த மாதிரி பல தடவை மிரட்டிட்டாரு. நான் இப்போ வெளியில் போகிறதுக்கே பயந்துக்கிட்டு இருக்கிறேன். என் உயிருக்கு ஆபத்து வந்துன்னா அந்த முருகேஷ் வக்கீல்னால தான் எந்த இடத்துலையும் ஆபத்து வரும்.
எவ்வளோ இடம்?
எவ்வளோ இடம்,
இடம் 40 ஏக்கர், 40 சில்லற.
எவ்வளோ ரேட் அது?
ஒரு ரேட்டு இப்போ ஏக்கரா 30 ரூபாய்க்கு விற்கிது. ஒரு ரூபா கூட கொடுக்கல. எல்லா இடத்துலையும் 30 லட்சம் கொடுத்துட்டேன், 30 லட்சம் கொடுத்துட்டு பொய் பேசிட்டு வர அப்படி. அதனால் என் உயிருக்கு ஆபத்து எந்த நேரமும் எப்படி வேணாலும் நடக்கலாம்.
பணம் கொடுத்தேன்றார்ல, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
ஆதாரமெல்லாம் ஒன்றும் இல்லை, வாயில் சொல்கிறதோடு சரி. வாயில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கார், நான் 30 லட்சம் கொடுத்துட்டேன், 30 லட்சம் கொடுத்துட்டேன்னு. நான் போய் நேரில் கேட்டால் நல்லா கொடுக்கல அப்படிங்கிற அப்படி
அங்கே லோக்கலில் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
சொல்லி பார்த்தா அதெல்லாம் யாரும் கேட்கறதில்ல. லோக்கலில் எஸ்பி ஆஃபீஸ்லேயே யாரும் கேட்கறதில்ல.
இந்த புகார் எவ்வளோ நாளாக கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
இந்த புகார் 4-5 வருஷமாக கொடுத்துட்டு இருக்கேன்.
சரி,
இப்போ தான் இங்கே வரைக்கும் வந்திருக்கேன். இப்போ தான் ஐஜி, டிஐஜி, எஸ்பி எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்டேன். இந்த மாதிரி எனக்கு பெரிய இடம் சொல்ல சாப்பாட்டு கூட கஷ்டமாக. அது இல்லாம பக்கத்து வீட்டில் ரமேஷ்னு ஒரு ஆள் இருக்கா அப்படி, அந்த ஆளை வச்சு எங்களை பாண்டு டம்மி பாண்டு எழுதி வச்சு அது ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு போட்டு கரூர் மாவட்டத்தில் லேண்ட் இருக்குது 40 ஏக்கரா, அதை அட்டாச் பண்ணி வச்சுருக்கார். அதுக்கெல்லாம் நீங்களாம் பார்த்து எனக்கு கொஞ்சம் ஆதரவு வேணுங்க, சரிங்களா? நான் எந்த நேரம் எனக்கு உயிருக்கு ஆபத்து இருந்தால் அது அந்த முருகேசனால ஆபத்து வரும் சொல்லிக்கிறேன்.
உங்களுக்கு இப்போ பிள்ளைகள் இருக்காங்களா? திருமணம் ஆகிங்களா?
திரும்ப ஒரு பிள்ளை இருக்குது, அந்த பிள்ளை இப்போ 4-5 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்குது. நான் கேஸ் நடத்தல அப்பாக்கிட்ட, அப்பாவுக்கு உடம்பு சரின்னு சொல்ல முடியும் வந்துருச்சு. வந்து என்னை அந்த பிள்ளை பார்த்து பொம்பளை பிள்ளை, அது படிச்செல்லாம் முடிச்சு கல்யாணம் ஆயிடுச்சு.
பொம்பளை பிள்ளையா? என்ன படிக்குது?
அந்த பிள்ளைக்கு வயசு 45 ஆகுது. அவள் திருப்பூரில் பியூட்டி பார்லர் 4-5 ஆள் வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கா. அந்த பிள்ளையும் சேர மாட்டாங்க.
டிஜிபி ஆஃபீஸில் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, என்ன சொன்னாங்க?
நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னாங்க. கீழே வந்தால் நடவடிக்கை எடுக்கிறதில்ல. இதுங்க அங்கே ஐஜி கிட்ட தான் கொடுத்தேங்க.
இங்கே இங்கே இங்கே
இங்கே இவர்கிட்ட கொடுத்துட்டேங்க. இவர் அங்கே அனுப்புகிறோம்னாரு. அங்கேயும் ஐஜி கிட்ட தான் கொடுத்தேங்க. ஐஜி, எஸ்பி, எஸ்பி எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்துட்டான். என் புள்ள பயப்படுறா வெளியில் வர்றதுக்கு, என்னை பார்க்கறதுக்கு பயப்படுறா.
கேமரா பார்த்து பேசுங்க.
நான் தனியாக தான் இருக்கிறேன், எனக்கு துணைக்கு யாரும் கிடையாது. நான் ஒரே ஆள் தனியாக இருக்கிறேன். வெளியில் போனால் பயமாக தெரியுது. உன்னை மாகணத்தை விட்டு அடிச்சு விடுவேன், ஆள் விட்டு அடிச்சு விடுவேன், இதை விட்டு அடிச்சு விடுவேன், அதை விட்டு அடிச்சு மிரட்டிக்கிட்டே இருக்கா அப்படி அடிக்கடி. அது என்ன பண்ணு எனக்கு தெரியல. காவல்துறையே லோக்கல் காவல்துறையெல்லாம் கண்டுக்க.
படித்ததான் தகவல் தெரியும்.
அண்ணா கொஞ்சம் டவுன் பண்ணுங்கண்ணா.
விட்றா, ஒன்று விட்றா விட்றா விட்றா.
டவுன் பண்ணுங்க. நீங்க எல்லாம் மேல இதை விட்றா சொல்கிறேன், இதை விட்றா நீனு. அண்ணே உங்கள் பேர்?
இருங்க, இருமா இருமா.
சார், திருப்பூர் மாவட்டங்க, வெள்ளகோவில். திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோயிலுங்க. என் பேர் பாலமுருகனுங்க. அப்பா பேர் சன் ஆஃப் சாம்லை பவுண்டர். சார், நான் ஒரு கம்ப்ளைண்ட்டுங்க. ஒரு வக்கீல் முருகேஷ் வந்து 2000லேருந்து நம்ம எல்லார்த்த சொத்தையும் இது பண்ணிக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு இன்றைக்கி 25 வருஷமாக என்னுடைய வாழ்க்கையவே ரொம்ப சிரமமாயிருச்சுங்க. வாழ்கிறக்கே விடலைங்க. டெய்லி நான் என்னுடைய ஃபஸ்ட்டு க்ரெஷர் வச்சுருந்தேங்க. டெய்லி பெட்டிஷன் போட வேண்டியதுங்க, கலெக்டர் ஆஃபீஸுக்கு போட வேண்டியது, மைல்ஸ் ஆஃபீஸுக்கு போட வேண்டியதுங்க, போலீஸுக்கு டிஎஸ்பிக்கு பண்ண வேண்டியது. இத்தனைக்கு காரணங்க மூப்பே சாமிநாதன் செய்தித்துறை அமைச்சர். அவர் நேம் வச்சுக்கிட்டுங்க இந்த வேலையில் பண்ணிக்கிட்டுங்க. பல சொத்துங்க, பல பேர்த்த இதை வந்து ஃபேக்ட்ரி மூடிட்டு அப்படிங்க எல்லாத்தையும் மூடி அவங்கள்ட்ட லஞ்சம் வாங்கிட்டு ஜாலியாக பல கோடி சொத்தை சம்பாரித்து அவர் ஜாலியாக இருக்கிறாருங்க. சொத்துக்காக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க அப்பாவை கொன்றா அப்படிங்க. ரெண்டாவது அவங்க அம்மாவும் சூசைடு பண்ணிக்கிறாங்க. நீ அடுத்தது ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி பண்ணிக்கணும், நீ நானும் அடுத்து சூசைடு தான் பண்ணிக்கோணுங்க. அந்த சூழ்நிலை பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்க.
உங்க நிலத்தை எப்படி அவர் வந்து ஏமாத்தினாரு?
சார், என்னுடைய நிலத்தை அந்த ஃபேக்ட்ரி ஓடிட்டு இருந்து டெய்லி பெட்டிஷன் போட்டு பேங்க்கு வட்டி கட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேங்க. வர்றவங்க அந்த சப்போர்ட் பண்ணுறவங்கள பூரா மிரட்டுறதுங்க. சப்போர்ட் பண்ணுறவங்களாம் மிரட்டினா யாரும் வர்றது இல்லைங்க. அப்போ நான் எப்படி ஃபேக்ட்ரி நடத்துறதுங்க சார்?
இல்ல, நீங்க உங்க புகார்ல தெரிவிச்சிருக்கீங்க 2020, இருங்க இருங்க, உங்க புகார்ல தெரிவிச்சிருக்கீங்க 2024ல உங்க சொத்தை நீங்க தான் அவருக்கு கிரயம் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
நான் புகார் பல ஆமாங்க ஆமாங்க சார்.
நீங்க கொடுத்ததா தான் சொல்லியிருக்கீங்க.
சார் அதாங்க சார்.
15 நாள்ல நான் தரேன்னு சொல்லியிருக்காரு. எதுக்காக நீங்க அவர் எதுக்காக கேட்டாரு? ஏன் சம்பந்தமே இல்லாம நீங்க ஏன் கிரயம் பண்ணி தரணும்? அதாவது 15-20 வருஷமா உங்களை ஏமாத்துறாருன்னு தெரியுது.
சார் நான் வேறு வேறு
15-20 வருஷமா உங்களை ஏமாத்துறாருன்னு சொல்றீங்க.
ஆமாங்க
ஆனா 2024 ஒரு சொத்தை கேட்கிறாரு.
ஆ சார், நான் வேற ஒருத்தருக்கு விற்கிறேங்க.
வெறும் வார்த்தைக்காக நீங்க எப்படி உங்க நிலத்தை நீங்க கிரையம் பண்ண முடியும்?
வேற ஒருத்தருக்கு விற்கிறேங்க. அதில் வந்து 2 ஏக்கரா, 2 ஏக்கராவில் வந்து 1 ஏக்கரா வந்து விற்கிறேங்க. 3 கோடிக்கு விற்கிறேங்க. அவங்கள போய் வாங்கப்படாதுன்னு சொல்லி அவங்களையெல்லாம் மிரட்டங்காட்டி அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறம் அதனால் இவர் வேற ஒருத்தர் வச்சு மறுபடியும் இது பண்ணான், அவங்களையும் மிரட்டுற அப்படி. அப்புறம் நானே வாங்கிக்கிறேன்னு சொல்லி எங்கள் ஃபேமிலியிலெல்லாம் சொல்லி இது பண்ணி வர்ற அப்படி சரின்னு எல்லாம் விலையை முடிச்சுங்க. அது ரொம்ப பாதி ரேட்டுங்க, பாதி ரேட்டுக்கு முடிக்கிற அப்படிங்க. அவர் சொல்கிறதே விலைங்க. முடித்து இது பண்ணி உனக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு உண்டான பணத்தை கட்டிடுறாருங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு. கட்டிட்டு மிச்ச அமௌண்ட்டை நான் உனக்கு ஒரு 5 நாள் கிருமிச்சு தரேன்னு சொல்லி தரலைங்க, ஏமாற்றிட்டு அப்படி. இப்போ கேட்டால் மிரட்டுற அப்படிங்க. அமைச்சர் வேறு சொல்கிற அப்படிங்க, அடித்து போடுங்கிறாரு. இப்போ எஃப்ஐஆர் போட சொல்லி நம்ம வெள்ளை ஸ்டேஷனில் ப்ரெஷர் கொடுக்குறாருங்க. அவர்னால எனக்கு மட்டும் இல்லைங்க, வெள்ளவாய் மக்களுக்கே பாதிப்புங்க.
நீங்க சொல்றது சரின்னா உங்க புகார்ல நீங்க தெளிவா நீங்க தான் குறிப்பிட்டிருக்கீங்க. உங்க புகார்ல 10-15 நாள்ல என்னிடம் தருவதாக கூறினார்.
ஆமாங்க, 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 ஆமாங்க.
எனது சித்தப்பா மகன் என்ற அடிப்படையில் நானும் சொத்தினை கொடுத்தேன். அவர் ஏன் உங்ககிட்ட 10-15 நாள்ல தரணும் முதல்ல? அதுக்கான காரணம் என்ன?
அதை தரமாட்டேங்கிறாருங்க.
சார், நானே வந்து உங்க சொத்தை கேட்கறேன், எழுதி வச்சிருவீங்களா?
ஆமாங்க, ஆமாங்க
எழுதி வைக்க மாட்டீங்க. என்ன காரணத்துக்காக அவருக்கு எழுதி வச்சீங்க?
சார். அதாங்க சார், நான் என்ன பேங்க்கெல்லாம் கட்ட முடியலைங்க.
ஓகே,
அதனால் நான் வித்தரலான்ட்டு விற்றேங்க. விற்றுட்டு ஆமாங்க, அவர் கம்மி விலைக்கு தான் வாங்குறாருங்க.
நீங்க விற்கிறீங்க அவர்கிட்ட. ஓகே
அவரே விலையை நிர்ணயிக்கிறாருங்க.
ஓகே,
அங்கே ஒரு 7-8 கோடி ரூபாய்க்கு போகுங்க. போகமான பொருளை இவ்வளோக்கு தான் வாங்குவேன் அப்படிங்கிறாரு. சரி விற்றுட்டாவது பின்னுக்கு போயிடலாம், ஏன்னா ரொம்ப நாள் எனக்கு மேரேஜ் இல்லைங்க, இப்போ தான் மேரேஜ் ஆச்சு. சரி இனியாவது விற்றுட்டு பின்னுக்கு போயிடலான்ட்டு எங்கள் அப்பா அம்மா அண்ணன் எல்லாம் சொன்னதுனால இது பண்ணுறேங்க
எத்தனை ஏக்கர் சொத்து எவ்வளோக்கு வித்தீங்க?
சார். 2 ஏக்கருங்க.
2 ஏக்கர். ஒரு ஏக்கர் எவ்வளோக்கு வாங்கினாங்க?
அதுக்கு முன்னாடியே அந்த ஃபேக்ட்ரி ஓடுறதுக்காக மிரட்டி 1 ஏக்கரை எழுதி கொடுத்துட்டுனுங்க 2010லைங்க. அது சும்மா எழுதி கொடுத்தனுங்க.
2010லயே உங்களை இல்லைண்ணா, 2010லயே உங்கள்கிட்ட ஏமாத்திருக்காரு அப்படின்னா 2024 எப்படி நீங்க அவரே நம்பி நீங்க கொடுத்தீங்க?
அதாங்க சார், எந்த ஒரு எப்படி சார். அதே அப்புறம் என்ன பண்ணுறது, இதுவரையில் பகையாக இருந்தேங்க. இப்போ நான் மேரேஜ் ஆகாட்டி எல்லாம் சேர்ந்தேங்க, உறவாடி பண்ணிட்டேன் அப்படிங்க
எத்தனை ஏக்கரு? ஒரு ஏக்கர் எவ்வளவுக்கு கொடுத்தீங்க?
சார். அங்கே ஒரு ஏக்கர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3.5 to 4 போகுங்க.
கோடியா லட்சமா?
ஒரு ஏக்கர் வந்து 3.5 to 4 கோடிக்கு போகுங்க. ஆனால் இவர் வாங்கினது 2 கோடி தான் அப்படிங்கிறாருங்க. இப்போ அதையும் பணம் கொடுக்கலைங்க.
எவ்வளவு கொடுத்துருக்காரு இது வரைக்கும் மொத்தமா?
என்னங்க சார், அதே ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு மட்டும் கட்டி அதை இது பண்ணுறதுக்கு அப்படிங்க.
எவ்வளவு கொடுத்துருக்காரு?
பேங்க் கட்ட வேண்டிய 60 லட்சம் அவ்வளோதாங்க சார். அப்புறம் தரலைங்க.
அரசியல் பின்புலத்தில் அப்படி பண்றாரு.
ஆமாங்க சார். அவர் முக்கிய காரணம் மூப்பே அமைச்சருங்க. அவரை செய்தித்துறை அமைச்சரை வச்சுக்கிட்டுங்க இது பண்ணுற அப்படி.
அண்ணா ஒரு நிமிஷம்.
நகர ஒன்றின்னு சொன்னால் அமைச்சர் கேட்கறது இல்லைங்க. இது இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அத்தனை ஒரு 100 டிக்கெட்டுக்கு மேலே காங்கி டிபியில் போய் சொல்கிறேங்க, இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறா பிரச்சனை பண்ணுறான்னு. நகரம் சொல்லி போட்டாங்க, ஒன்றியம் சொல்லி போட்டாங்க. அமைச்சர் நகரத்தையும் ஒன்றியத்தையும் எல்லாம் மிரட்டுறாருங்களா. அப்புறம் அதனால் அவங்க யாரும் கண்டுக்கிறது இல்லைங்க.
இவர் ஏதாவது கட்சியில பொறுப்புல இருக்காருங்களா?
இவர் எந்த பொறுப்பும் இல்லைங்க. இவர்னால ஒரு ஓட்டு கூட விழுவாதுங்க. ஆனால் இவர் சொல்கிறது அமைச்சர் கேட்குறாருங்க. அமைச்சருக்கும் இவருக்கு என்ன டீலிங்னே அது கண்டுபிடிக்க முடியலைங்க.
என்ன டீலிங் அவங்களுக்குள்ள என்ன டீலிங் இருக்கு?
அவ்வளோ உறவாக இருக்கிறாங்க.
நீங்க புகார் என்ன கொடுத்துருக்கீங்க?
என்ன சார், எங்களுக்கு இதெல்லாம் மீட்டு கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஒரு ஃபோட்டோ ஏதாவது வச்சுருக்கீங்களா?
அவர் இது மட்டும் இல்லைங்க சார், வெள்ளை கோயில் ஃபுல்லாக எல்லாமே விசாரித்தா ஃபுல்லாக வெளியே வருங்க சார். அதான் மிக முக்கியம், அதுதாங்க சார்.
இது சம்பந்தமா ஏற்கனவே
எனக்கு மட்டும் இல்லைங்க சார், மொத்தம் வெள்ளை கோயில் காங்கி கோட்டு
இது சம்பந்தமா வேற எங்கேயா புகார் கொடுத்துருக்கீங்களா அதுக்கு முன்னாடி?
கொடுத்துருக்கேங்க சார். கொடுத்தா அவரை கீழே போலீஸ் ஸ்டேஷன் தான் வருதுங்க. அங்கே வந்து அப்புறம் இவர் செல்வாக்கு பயன்படுத்தி இது பண்ணிடுறதுங்க சார்.
ஓகேண்ணா, உங்க பேருண்ணா?
என் பேர் பாலமுருகன்.
ஓகேண்ணா, thanks.
நான் ஒரு ஃபோட்டோ ஏதாவது வச்சுருக்கேன்.
அவர் ஃபோட்டோ தான்.
சார் இருங்க, அதை காட்டுங்க, கம்ப்ளைண்ட் காட்டுங்க. நான் கம்ப்ளைண்ட் ஃபோட்டோ மட்டும்.
என்னங்க ஐயா?
ஓகேவாண்ணா?